வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய கொப்பரை ஏலம் erode மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கிலோ கொப்பரை ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் ஒன்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் பதினோரு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் ஒரு காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கும் கொப்பரை வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.